வணக்கம் தமிழ் நண்பர்களே, Tamil Universe இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். விண்வெளி வீரர் ஒருத்தரை பிரபல சீரியல் நடிகை ஒருத்தங்க திருமணம் செஞ்சுருக்காங்க. அது பற்றின முழு விவரத்தை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்தியாவிலிருந்து விண்வெளிக்கு போக போகிற முதல் வீரர்னு அறிவிக்கப்பட்டவர் தான் பிரசாந்த் பாலகிருஷ்ணன். இன்னும் சில வருடங்களில் பிரசாந்த் பாலகிருஷ்ணன் அவர்கள் விண்வெளிக்கு போகிறதா பிரதமர் மோடி அவர்களே அனௌன்ஸ் பண்ணியிருந்தார். இந்த நிலையில் அனௌன்ஸ் பண்ணி சில மணி நேரங்கள்லேயே தனக்கு திருமணமான தகவலையுமே அவர் வெளியிட்டிருக்காரு. பிரசாந்த் பாலகிருஷ்ணன் அவர்கள் சீரியல் மற்றும் சினிமா நடிகையான lena அவங்கள தான் திருமணம் செஞ்சுருக்காங்க. lena அவங்க பல மலையாள சீரியல்களில் நடிச்சிருக்காங்க. தமிழில் பொறுத்த வரைக்கும் இவங்க ஓ2, அநேகன், கடாரம் கொண்டான்னு பல திரைப்படங்களையும் நடிச்சிருக்காங்க. இந்த திருமணத்தை பற்றி நடிகை lena அவங்க சொல்லும்போது, எங்களோட திருமணம் ஜனவரி 17ஆம் தேதி நடந்துருச்சு. ஆனால் இந்த தகவலை யாருக்கும் நாங்கள் சொல்லலை. ரொம்பவும் எளிமையான முறையில் எங்களோட ஃபேமிலி முன்னிலையில் தான் இந்த திருமணம் நடந்தது. இப்போது அவரை பற்றி வந்த செய்திகளுக்கு அப்புறம் தான் நாங்கள் இந்த திருமணத்தை பற்றின தகவலையே வெளியிட்டிருந்தோம். எங்களோட திருமணம் பாரம்பரிய முறைப்படி நடந்திருக்கு. என் கணவரின் சாதனை நாட்டுக்கும் கேரளாவுக்கும் வரலாற்று பெருமையை தேடித்தரும்னு சொல்லி ரொம்ப பெருமிதமாக lena அவங்க பதிவிட்டிருக்காங்க. lena பிரசாந்த் பாலகிருஷ்ணன் இருவருக்குமே எங்களோட மனப்பூர்வமான திருமண வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். பிரசாந்த் பாலகிருஷ்ணன் அவர்களோட நாட்டின் பெருமை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.